திருபுவனம் காவலாளி அஹ், அஜித்குமாரினுடைய அந்த காவல் மரணத்தை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இன்றைக்கு சென்னையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது. அதில் பல்வேறு விதமான விஷயங்கள் அஹ், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல்ல அஹ், தவெகவை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு வந்து அரசியல் செய்யலை, குறிப்பாக கட்சியாக இருக்கட்டும் விஜய் அவர்கள் வந்து செய்யலை அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தது இல்லையா? இப்போ இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக இந்த போராட்டம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, முதல்ல இந்த தவெக களத்திற்கு வந்து போராடலைங்கிறத நான் முழுமையாக ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா தவெகோட தலைவர் விஜய் அவர்கள் வரலன்னு வேணா நீங்கள் சொல்லுங்கள். தவெகோடைய தோழர்களாக இருக்கிற பல மாவட்ட செயலாளர்கள் நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது லோக்கல் பேஸ்ட் இஷ்யூஸ்க்கு பண்ணுறாங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு நேரத்தில் பண்ணாங்கன்னா வக்பு வாரிய மசோதாவிற்காக ஒரு நேரத்தில் எல்லா இடங்களிலும், நான் சொல்றது சின்ன சின்ன கிராமங்களில் கூட அன்னைக்கு காலைல தான் அறிவிக்கிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு போராட்டம். அது பெர்மிஷன் கூட இல்லை, டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. காவல்துறை அந்தந்த இடத்துல அனுமதி பரவாயில்ல பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க வக்பு வாரிய மசோதாவுக்கு. அதற்கு முன்னாடி வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்தபோது விஜய் அவர்கள் தான் ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை வந்து ப்ரோ போஸ்டராக சில பேர் போட்டாங்க, ஏ ஃபோர் நோட்டீசஸ் மாதிரி போட்டு காலேஜில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுவும் வந்து உடனடியாக பண்ணாங்க. ஸோ அந்தந்த இடங்கள்ல இப்போ சேலத்தில் அதே மாதிரி அந்த மாவட்ட செயலர் பண்ணுறாரு, மதுரையில் பண்ணுறாங்க, அந்த இடங்களில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ஃபோக்கஸ் முக்கியமாக இப்போ வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட ஃபோக்கஸ் இல்லை வந்து தமிழ்நாட்டோட மொத்த மொத்த ஃபோக்கஸ் வந்து விஜய் எப்போ வராரு, விஜய் என்னைக்கு வராரு அப்படிங்கிறத, களத்துக்கு அவர் எப்போ வருவாருங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் கேள்வியாகவும் இருந்தது. அந்த கேள்வியில் தவறு, அரசியல் கேள்வியாக தவறில்லை, ஆனால் பண்ணுறாங்க அப்படிங்கிற மட்டும் நான்.